நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, மாசி மாத சங்கடகர சதுர்த்தி தீர்க்க சுமங்கலி வரம் பெற முழுமுதற் நாயகனை வழிபட மறவாதீர்கள். மாசி மாதம் புண்ணிய மாதமாக கருதப்படுகிறது. உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் இந்த மாசி மாதத்தில் செய்யும் நோன்புகள் வழிபாடுகள் எல்லாம் பல மடங்கு பலன்களை அளிக்கக்கூடியது. இந்த மாதத்தில் வரும் அனைத்து விரதங்களுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. மாசி மாதத்தில் வரும் முக்கிய விரதங்களில் ஒன்றான சங்கடகர சதுர்த்தி விரதம் விநாயகருக்கு உரியதாகும். இன்றைய தினத்தில் முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபடுவதால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகி வளமான வாழ்க்கை அமையும். சங்கடகர சதுர்த்தி தினத்தில்தான் சந்திரனும் செவ்வாயும் விநாயகரை வழிபட்டு சகல நன்மைகளையும் அடைந்தனர். ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் பலம் குன்றியிருப்பவர்கள் கட்டாயம் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொள்வது அவசியம். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடியவர். சந்திர பகவானும் தனது தோஷங்கள் நீங்கவும் தனது தேய்மானம் நீங்கவும் தேய்புரை சதுர்த்தி தினத்தன்று வின ஸ்ரீ விநாயகர் பெருமானை நினைத்து கடும் தவம் செய்ய சந்திரனின் கலைகளெனும் பிறைகள் வளர அருள்பாலித்தார். அனுமன் சீதையை கண்டதும், தமயந்தி நளனை அடைந்ததும், அகலிகை கௌதமரை அடைந்ததும், பாண்டவர்கள் துரியோதனனை வென்றதும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் மகிமையால்தான். பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காவது நாள் சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. நமக்கு வரும் துன்பங்கள், தடைகள், கஷ்டங்கள் ஆகியவற்றை அழிப்பதற்காக ஏற்பட்ட ஒரு மிகச் சிறப்பு மிக்க விரதம் இது. மனிதருக்கு மட்டுமல்ல, தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் கூட கஷ்டங்கள் வந்தபோது அவர்கள் விநாயகரை வணங்கி நலம் பெற்றனர். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்க விரும்பியவர்கள் மாசி சங்கடகர சதுர்த்தி அல்லது ஆவணி சங்கடகர சதுர்த்தியிலிருந்து ஆரம்பிக்கலாம். மாசி சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபட எல்லா தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில் வளம் உண்டாகும். மாசி சங்கடகர சதுர்த்தியில் திருமணமான பெண்கள் தாலிக்கயிறு மாற்ற மிக உகந்த நாளாகும். சங்கடகர சதுர்த்தி அன்று சுமங்கலி பெண்கள் தாலிக்கயிறு மாற்றினால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மாதத்தில் சக்தி சிவத்தோடு ஐக்கியமாவதால் இம்மாதத்தில் திருமணம் நடந்த தம்பதியர்கள் நீண்ட ஆயுளோடும் நிறைவான திருமண வாழ்வினை பெறுவர். இதனை மாசிக்கயிறு பாசிப்படியும் என்று பழமொழி மூலம் கூறுவர். மாசி சங்கடகர சதுர்த்தி என்று மாலை நேரத்தில் தாலிக்கயிறு மாற்றிக்கொள்ளலாம். இந்த நாளில் தாலிக்கயிறு மாற்றினால் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியத்தை பெறலாம். வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி என்று விரதம் இருப்பவர்கள் பொதுவாக விரதம் இருக்கும் நாளில் அதிகாலையில் நீராடி பூஜை அறையில் விளக்கேற்றி விநாயகரை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். அன்று மாலை நேரத்தில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று விநாயகரை வணங்கி பதினோரு முறை வலம் வர வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் அவசியம். நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை படைக்கலாம். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டுமே இரவு உணவாக உட்கொள்வது சிறப்பு. நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். விரதம் மேற்பவர்கள் கோவிலுக்கு சென்று விநாயகரை தரிசனம் செய்வது கூடுதல் பலனை தரும்.
இந்த சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கலாம். இந்த சங்கடகர சதுர்த்தியில் விரதமிருந்து பூஜை மற்றும் வழிபாடு செய்தால் ஒரு வருடம் ஒரு வருடம் விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்போர் இந்த விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும். சனி தோஷத்திற்கு உள்ளானவர்கள் இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் சனியின் தாக்கம் குறையும். இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபட்டு வளமான வாழ்வு கிடைக்கும் என்பது ஆன்றோரும் சான்றாரும் சொன்ன நம்பிக்கை. நண்பர்கள் இதை அணிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.